சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுக்கு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டில் லாபங்கள் வரும் வண்ணம் சில செப்டம்பர் மாதத்தில் சில தேதிகளை கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் உங்களுடைய முதலீடுகளை பணப்பெருக்கம், பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் லாபங்கள் ஏற்படும் வகையிலும் எந்த தொடர்புகள் வழியாக எந்த இடங்களில் நீங்கள் பண வரவு செலவு செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் UTHIRATATHY நட்சத்திரம், இது மீன ராசியில் வருகிறது. இந்த UTHIRATATHY நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 முதல் தேதியில் மூத்தோர், தந்தை வழி ஆலோசகர்கள், நல்வழி காட்டுபவர்கள், கோயில் நிர்வாகஸ்தர்கள், சமூக அக்கறை, சமூக சேவை பணிபுரிபவர்கள், இந்த தொடர்புகளில் கொடுக்கல் வாங்கல், ஆடிட்டர்ஸ், வக்கீல், பிரிண்டர்ஸ், தகவல் தொடர்பு மற்றும் பத்திரிகை ஊடகங்கள், cellphone communication, electronic electric gadgets விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், உற்பத்தியாளர்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், இந்த வகையில் இனங்களிலும் கமிஷன் அடிப்படையில் பணிபுரியும் ஏஜென்ட்டுகள் வழியாகவும் கொடுக்கல் வாங்கல், வங்கி சேவை, வங்கி அடமான கடன், சுலப நகை சுலப கடன், விவசாய கடன் என வரி இனங்கள் ஆலோசனை வழங்குபவர்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், ஆடிட்டர்ஸ், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுடைய பணங்களை முதலீடு செய்து லாபங்களை அதிகரிக்கும் வண்ணம் செயல்படலாம். செப்டம்பர் 3 நட்சத்திர விடுதிகள், ரிசார்ட், வாகனங்கள், வாகன உதிரிப்பாகங்கள், வாகன ஏஜென்சிஸ், அதன் தொழிலாளர்கள், மெக்கானிக், வாகன ஓட்டுநர்கள், டூர் அண்ட் டிராவல்ஸ் அரேஞ்ச் அமைப்பாளர்கள், டிக்கெட் வாங்கி கொடுப்பவர்கள், சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள், கேளிக்கை விருந்து சார்ந்த தொழிலாளர்கள், தொழிலகங்கள், அதன் தொடர்புகள் வழியாகவும் உங்களுடைய பணங்களை லாபங்களாக மாற்ற முடியும். செப்டம்பர் 5 உணவு தானிய பொருட்கள், பெண்கள் சம்பந்தமான அழகு சாதன பொருட்கள், உணவுப் பொருட்கள், பால், தண்ணீர், அரிசி போன்ற விவசாய பொருட்கள், காய்கறிகள், காய்கனிகள், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாகவும் டிராவல் ஏஜென்சிஸ் நடத்துபவர் வழியாகவும் பட்டு, கைத்தறி போன்ற துணி வகைகள் வியாபாரம் தொழிலாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் தாயின் பெயரில் இருக்கும் வியாபாரம், மனைவி பெயரில் இருக்கும் வியாபாரம் அல்லது சொத்துக்களின் வாடகை, குத்தகை என இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 7 மற்றும் 8 ஏற்றுமதியாளர்கள், பேக்டு ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், குளிர்பானங்கள், ரெஃப்ரிஜரேஷன்ஸ், கனரக இயந்திரங்களை இயக்குபவர்கள், அதன் உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள் என்ற வகையிலும் அந்நிய செலாவணி போன்ற வகையிலும் உங்களுடைய முதலீடுகளை லாபங்களாக மாற்ற முடியும். செப்டம்பர் 9 ஆசிரியர், வக்கீல், ஜோதிடர் மற்றும் வங்கியில் பணிபுரியும் வங்கி ஊழியர்கள் இதன் தொடர்புகள் வழியாகவும் வங்கி முதலீடு, LIC போன்ற முதலீடுகள் முதிர்வு தொகை லாபங்களாக பெற முடியும். செப்டம்பர் 11 ஆடிட்டர்ஸ், வரி சலுகை ஆலோசகர்கள் மற்றும் ஜோதிடர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியா, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் கேட்ஜெட்ஸ், தகவல் தொடர்பு சாதனங்கள், கேளிக்கையாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் கமிஷன் ஏஜென்சிஸ் வழியாகவும் உங்களுடைய லாபங்களை பெருக்க முடியும். செப்டம்பர் 13 நட்சத்திர விடுதிகள், ரிசார்ட், விமான, ரயில் போன்ற வாகன அமைப்பாளர்கள், டிக்கெட் ஏஜென்சிஸ் மற்றும் சுற்றுலா அமைப்பாளர்கள், விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் ஏற்றுமதியாளர்கள், பூ வியாபாரம் செய்பவர்கள், கேளிக்கையாளர்கள், இந்த மாதிரியான டிவி டிராமா போன்ற கேளிக்கை மீடியம் இந்த தொடர்புகள் வழியாக நீங்கள் நல்ல பண லாபங்களை ஈட்ட முடியும். செப்டம்பர் 15 உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் வழியாகவும் அலுவலகத்தில் பணிபுரியும் உடன் பணியாளர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், குறிப்பாக பெண்கள், இந்த வகையிலும் ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், உணவு தானிய பொருட்கள், தோப்பு, விவசாய தோப்பு, பண்ணை, குத்தகை இந்த தொடர்புகள் வழியாகவும் டிராவல் ஏஜென்சிஸ், அது சார்ந்த வாகனங்கள், உதிரிப்பாகங்கள் விற்பனை பிரதிநிதிகள் வழியாகவும் ஆடை அணிகலன்கள், பட்டு, வெள்ளி வியாபாரம் செய்பவர்கள், கமிஷன் ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரியான தகவல், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுடைய பணங்களை லாபங்களாக மாற்ற முடியும். செப்டம்பர் 17 வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் வழியாகவும் பண பரிவர்த்தனை, லேவாதேவி, அந்நிய செலாவணி, ஏற்றுமதியாளர்கள் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள், அதன் சார்ந்த உபகரணங்கள், எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்றவை, அதில் பணிபுரியும் மருத்துவர்கள், தொழிலாளர்கள், செவிலியர்கள் எனவும் மருந்துகள், பேக்கடு ஃபுட், மருந்துகள் தயாரிப்பகங்கள், அதன் தொழிலாளர்கள், இந்த வகை இனங்களிலிருந்தும் உங்களுக்கு நல்ல முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். செப்டம்பர் 18 ஆசிரியர், வக்கீல், கோயில் அர்ச்சகர், கோயில் பூஜை பொருட்கள் எனவும் கோயில் சார்ந்த நிறுவனங்கள், அதன் சமய சமூக அக்கறையுடைய தொழில் நிறுவனங்கள், இந்த மாதிரியான தொடர்புகளும் மூத்தோர், வங்கி ஆலோசகர்கள், வங்கி நகை அடமான கடன், நகை தொழில் புரிபவர்கள், நகை வியாபாரம், பட்டறை தொழிலாளர்கள், அதன் வியாபாரிகள், பிரதிநிதிகள், இந்த வகையிலும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய முதலீடுகளை இந்த தொடர்புகள் வழியாக பெருக்கிக் கொள்ளலாம். செப்டம்பர் 19 உப்பளம் சார்ந்த தொழில், கப்பல் தொழில், கமிஷன் ஏஜென்ட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜோதிடர்கள், கணக்கு வழக்குகள், அக்கௌண்டன்ட், வங்கியில் பணிபுரிபவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரி பேராசிரியர்கள், தகவல் தொடர்பு சாதன விற்பனையாளர்கள், செல்போன், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் ஏற்றுமதியாளர், இறக்குமதியாளர்கள், இந்த தகவல் தொடர்புகள் பயன்படுத்தி நீங்கள் பணத்தை லாபங்களாக மாற்ற முடியும். செப்டம்பர் 21 ரிசார்ட் ஹோட்டல், விமான போக்குவரத்து, வாகன போக்குவரத்து, அதன் ஓட்டுநர்கள், ஏஜென்சிஸ், விற்பனை ஏஜென்சிஸ், உதிரிப்பாகங்கள் தயாரிப்பாளர்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், பெண்கள் அழகு சாதன பொருட்கள், காஸ்மெட்டிக், ஆடை ஆபரணங்கள், நகை, விலை உயர்ந்த வைரப் பொருட்கள் போன்றவையும், இனிப்பு தயாரிப்பாளர்கள், அது ஹோட்டல்ஸ், அதன் சார்ந்த விற்பனை பிரதிநிதிகள், விற்பனையாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் பூங்கொத்து தயாரிப்பாளர்கள், அலங்கார வடிவமைப்பாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை லாபங்களாக மாற்ற முடியும். செப்டம்பர் 23 உணவு தானிய பொருட்கள் மற்றும் குடும்பத்தில் பெண்கள் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், மனைவி பெயரில் இயங்கும் வியாபார ஸ்தலங்கள், அதன் சார்ந்த தொழிற்சாலைகள், பெண்களுக்கென பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் ஆடை அணிகலன்கள், உணவுப் பொருட்கள், சமையல் கலைஞர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், விவசாய நிலம் குத்தகை, வீடு வாடகை என இந்த தொடர்புகள் வழியாக நீங்கள் நல்ல லாபங்களை ஈட்ட முடியும். செப்டம்பர் 25 விளையாட்டுத்துறை சார்ந்த உபகரணங்கள், அதன் உடற்பயிற்சியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் எனவும் தியானம், யோகா கற்றுக் கொடுக்கும் கலைஞர்கள், அவர்களுடைய தொடர்புகள் வழியாகவும் அத்தியாவசிய பேக்டு பொருட்கள், அதாவது பேக்டு ஃபுட்டு, பேக்டு பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் ஏற்றுமதியாளர்கள், லாஜிஸ்டிக்ஸ், கனரக வாகன இயக்குபவர்கள், அதன் உதிரிப்பாகங்கள் வாடகைக்கு விடுபவர்கள் என்று இந்த தொடர்புகள் வழியாக நீங்கள் உங்களுடைய முதலீடுகளுக்கு லாபங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். செப்டம்பர் 26 ஆசிரியர்கள், நல்லெண்ண போதகர்கள், சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள் மற்றும் வங்கியில் பணிபுரிபவர்கள், வங்கி மேலாண்மை, பண முதலீடு அதன் ஆலோசகர்கள், வரி இன ஆலோசகர்கள், அரசுக்கு செலுத்தும் வரி அதை சட்டப்படி எப்படி செலுத்த வேண்டும் என்பது ஆலோசனை கூறும் வல்லுநர்கள், ஆடிட்டர்ஸ், ஆசிரியர்ஸ், கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாகவும் பணம் லேவாதேவி, கடன் உதவி, வங்கி கடன், நகைக்கடன், அடமான கடன், நில பத்திர வைத்து அடமான கடன், இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுடைய தொடர்புகள் வழியாக நீங்கள் நல்ல பண லாபங்களை பெற முடியும். செப்டம்பர் 28 ஆடிட்டர்ஸ், வக்கீல், ஜோதிடர், கணக்கர், அக்கவுண்டன்ட் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள், அதன் விற்பனையாளர்கள், தயாரிப்பாளர்கள், உதிரிப்பாகங்கள், மெக்கானிக் சரி செய்பவர்கள், கமிஷன் ஏஜென்சிஸ் மற்றும் கடல்சார் வணிகத்தில் தொடர்புடைய கமிஷன் ஏஜென்ட்டுகள், விற்பனை பிரதிநிதிகள் என்று இந்த தொடர்புகள் வழியாக உங்களுடைய பணங்களை லாபங்களாக நீங்கள் மாற்ற முடியும். நான் கூறிய இந்த UTHIRATATHY நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் இதை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய முதலீடுகள் எந்த இனங்களின் வழியாகவும் எந்த தொடர்புகளை பயன்படுத்தி உங்கள் முதலீடுகளுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்து நீங்கள் லாபங்கள் ஈட்ட முடியும், நீங்கள் வெற்றிகரமாக உலா வர முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இந்த காணொலியை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய பண முதலீடுகளை, வரவு செலவுகளை சரியான தருணத்தில் சரியான நபர்களிடம் கொடுத்து லாபங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதே இந்த காணொலியின் சாராம்சம். இதை நீங்கள் நன்றாக உபயோகித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.